Hello friends, welcome back to your channel Class Like. இன்றைக்கி நம்ம Cooperative Exam preparation வீடியோவில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம்ல Cooperative Managementோட ஃப்ரீ அண்ட் ஓப்பன் டெஸ்ட்டோட ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 10 டேஸ் முன்னாடி நான் வந்து ஓப்பன் அண்ட் ஃப்ரீ டெஸ்ட் இது வரைக்கும் நம்மளோட சேனலில் போட்டு வீடியோஸ்லேருந்து வீடியோஸோட சிலபஸ்லேருந்து ஓப்பன் அண்ட் ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ யாருனாலும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டெஸ்ட்டோட ஆன்சர்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் பேர் வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்க. அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண எல்லாருக்கும் வந்து ஆன்சர்ஸ் வந்து உடனே இமீடியட்டாகவே தெரிஞ்சிருக்கும் அண்ட் அவங்களோட ஸ்கோர்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ஆன்சர் வீடியோ எதுக்கு அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட Cooperative Exam ப்ரிப்பரேஷனுக்கான டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் அண்ட் அதுக்கான கரெக்ட் ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும், செக் பண்ணிக்கோங்க.
Okay friends, இந்த ரிவிஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி Cooperative Exam preparation வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் எழுத போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Bye.